அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது 1000 ஆண்டுகளாக வெள்ளம் அடித்தாலும் அசைக்க முடியாத முருகன் கோவில் சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். நெல்லை மாவட்டம் தாமிரபரணி ஆற்றில் அமைந்துள்ளது புகழ்பெற்ற குறுக்குத்துறை முருகன் கோவில் ஆகும். இந்த ஆற்று வெள்ளம் வரும்போதெல்லாம் இந்த கோவில் தண்ணீருக்குள் மூழ்கிவிடும். வெள்ளம் வடிந்தவுடன் மீண்டும் புதுப்பொலிவுடன் காட்சி கம்பீரமாக தரும். இந்த ஆலயம் சுமார் 300 ஆண்டுகள் பழமையானது என நம்பப்பட்டு வந்த நிலையில் மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் முதுகலை தொல்லியல் 2ஆம் ஆண்டு படிக்கும் மாணவியர் மீனா மற்றும் தொல்லியல் உதவி பேராசிரியர் முருகன் மற்றும் மதிவாணன் ஆகியோர் கல்வெட்டு ஆய்வு மேற்கொண்டனர். இந்த கல்வெட்டு எழுத்துக்களில் வடிவத்தில் அடிப்படையில் இந்த கோவிலில் உள்ள வெளி சுற்று பிரகாரம் 950 ஆண்டுகள் பழமையானது என உறுதி செய்தனர். மேலும் இந்த கோவில் மண்டப தூண்கள் மற்றும் சுவர்கள் பகுதியில் 950 ஆண்டுகள் பழமை வாய்ந்தவையாக பார்க்கப்படுகிறது. இந்த கோவில் கருவறை ஒரு பாறையை குடைந்து முருகன் சிலை வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த கோவில் வெளி சுற்று பாதையே 950 ஆண்டுகள் பழமையானது என கண்டறியப்பட்ட நிலையில் இந்த கருவறை 1000 ஆண்டுகளுக்கு முற்பட்டது என அறிய முடிகிறது. அடுத்ததாக இந்த கோவில் கருவறை பகுதி 1228 ஆண்டுகள் பழமையானது. மானூர் குட ஓலை கல்வெட்டு காலத்திலேயே அல்லது அதற்கு முற்பட்டதாகவும் இருக்கலாம். தற்போது கட்டப்பட்ட காங்கிரீட் கட்டிடங்கள் அதனுடைய ஆயுள் 100 ஆண்டுகள் தானாம். ஆனால் இந்த கோவில் சுமார் 1000 ஆண்டுகள் வெள்ளத்தை ஊதி தள்ளி கம்பீரமாக நிமிர்ந்து நிற்கிறது. தாமிரபரணி ஆற்றில் எப்படி வெள்ளத்தை தாக்கு பிடித்து நிற்கிறது என்பதே பெரும் வியப்புக்குரிய கேள்வியாக இருந்து வருகிறது. அதற்கான பதிலை தேட ஆரம்பித்த போது கோவிலில் உள்ள கட்டுமான தொழில்நுட்பங்கள் தான் எங்கும் இல்லாத மிகவும் வியப்பாக இருக்கிறது. இந்த கோவில் கட்டுமான தொழில்நுட்பங்களை அறிய பல்கலைக்கழகத்தில் பணிபுரியும் பொறியாளர்கள் அதிகமாக வேலைப்பாடு செய்தனர். பூமியில் எண்ணற்ற உயிரினங்கள் வாழ சூரிய ஒளிதான் அடிப்படை காரணம். இந்த கோவில் ஒளியின் போக்கை மாற்றி அமைக்க பயன்படுத்தப்பட்ட தொழில்நுட்பத்தை முதலில் பார்க்கலாம். விழா காலங்களில் தென்னங்கீற்று பந்தலை பார்த்திருப்பீர்கள். அந்த தென்னங்கீற்றில் ஆங்காங்கே சிறு சிறு நுண்ணிய ஓட்டைகள் இருக்கும். மதிய நேரத்தில் அந்த ஓட்டை வழியாக சூரிய ஒளி பயணித்து தரையை வந்தடையும். அதனால் சிறு ஒளிவட்டம் ஆங்காங்கே காணப்படும். அந்த ஒளிவட்டங்கள் சூரிய ஒளி நேரடியாக தரையில் விழுவதால் ஒளிவாகியவை. குறுக்குத்துறை முருகன் கோயில் மேல்தளத்தில் 24 துவாரங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இதன் வழியே சூரிய ஒளி கோவிலுக்குள் வருகிறது. இந்த ஒளி எப்போதும் நேரடியாக கோயில் தரையை அடைவதில்லை. மாறாக ஒளி மாறாக ஒளி துவாரத்தின் பக்கவாட்டு சுவரில் பட்டு எதிரொலிக்கிறது. இவ்வாறு பிரதிபலிக்கப்படும் ஒளிதான் கோவிலுக்குள் பெரும்பாலான நேரங்களில் வந்தடைகிறது. இதனால் கோயிலுக்குள் குழாய் மின்விளக்கு போடப்பட்டது போல் அறை எங்கும் வெளிச்சம் கிடைக்கின்றன. டார்ச் ஒளி நேரடியாக தரையில் விழுந்தால் ஒரு சில அடி தூரத்தை தான் பார்க்க முடியும். ஆனால் மேற்தள சுவரில் பட்ட ஒளி பிரதிபலிப்பதால் அறையில் எல்லா இடத்திற்கும் ஒளி கிடைக்கின்றன. இந்த மாதிரியான இந்த ஆலயம் மேல்தளத்தில் அமைந்துள்ள துவாரங்களை ஒளியை நேரடியாக கோயிலுக்குள் அனுமதிக்க இருப்பதில்லை. அவை சூரிய ஒளி மற்றும் முதலில் பிரதிபலிக்கின்றன. பிரதிபலித்த ஒளி அல்லது அறையில் ஒரு மங்கலான குழாய் விளக்கு ஒன்று ஒளிந்து கொண்டிருப்பது போல் இருக்கிறது. குறுக்குத்துறை முருகன் கோயில் மேல்தளத்தில் அமைந்துள்ள இந்த துவாரங்கள் அறிவியல் பூர்வமாக மேலும் பார்க்க அழகாக இருக்கிறது. கண்டிப்பாக இதனை பார்க்க உங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறது. பறந்து விரிந்த வெட்ட வெளியில் பயணித்த காற்று கோயிலின் மேற்கூரையில் உள்ள 24 சூரிய துவாரங்கள் வெளியே நுழைகிறது. இப்படி நுழைந்த காற்று கோயிலுக்குள் திடீரென விரிவடைகிறது. அதனால் காற்றின் வெப்பநிலை பெருமளவில் குறைகிறது. உங்களுக்கு முக்கியமாக இந்த கோவிலின் அடிப்படை எப்படி என்றால், இந்த கோவிலில் உள்ள மூன்றாம் தொழில்நுட்பம் ஓசையின் ஓட்டத்தை கட்டுப்படுத்துதல். மேற்தளத்தில் அமைந்துள்ள 24 துவாரங்கள் மேலும் பல வகையான இந்த கோவிலுக்கு பயன்படுகின்றன. உதாரணமாக இங்கே உள்ள காற்று சீராக பயணித்து வருகிறது. இதனால் மக்கள் பேசும் ஒலி எதிரொலிக்காது. எனவே கோயிலுக்குள் பேசினாலோ அல்லது பாடினாலோ ஒலி எதிரொலிக்காது. இதனால் கோவில் அறையில் பாடல்கள் பாடல் மற்றும் சொற்பொழிவு ஏற்ற இடமாக அமைகிறது. முக்கியமாக இந்த கோவிலுக்கு திருமண பேறு மற்றும் குழந்தை பேறு இல்லாதவர்கள் கண்டிப்பாக இந்த குறுக்குத்துறை முருகன் கோவிலுக்கு வந்து வாய்ப்பு கிடைத்தால் ஒரு முறை கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வந்து முருகப்பெருமானை வழிபடுங்கள். இது ஆற்று வெள்ளப்பெருக்கு நேரத்தில் கடலில், அதாவது ஆற்றில் மூழ்கி இருக்கும் தண்ணீர் வடிந்ததும் கம்பீரமாக காட்சி தருகிறது. அப்போது பூஜை வழிபாடுகள் சாலச் சிறந்ததாக நடைபெறுகிறது. கண்டிப்பாக வாய்ப்பு கிடைத்தால் ஒரு முறை இந்த குறுக்குத்துறை கோவிலுக்கு வந்து பாருங்கள். நல்ல ஒரு அமைதியான இடமாகும், அபூர்வ சக்திகள் நிறைந்த இடமாகவும் இருக்கிறது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் Deiveega palangal சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.